கருங்கல் அருகே மாயமான 15 வயது சிறுமி சிறுவனுடன் மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே ஒரு கிராமத்தை சேர்ந்த 15 வயது மாணவி ஒருவர் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சம்பவத்தன்று இவர் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள தனது தோழியின் வீட்டிற்கு செல்வதாக தனது பெற்றோர்களிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார். ஆனால் அதன் பின்னர் அவர் வீடு திரும்பவில்லை. இதுகுறித்து உடனடியாக பெற்றோர் கருங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன சிறுமியை தேடி வந்தனர். இதற்கிடையில் சிறுமியின் மொபைல் நம்பரை வைத்து ட்ரேக் செய்தபோது, கருங்கல் அருகே உள்ள செல்லங்கோணம் பகுதியில் சிறுமி இருப்பதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து போலீசார் அப்பகுதியில் சென்று சோதனை நடத்திய போது, அங்கு ஒரு வீட்டில் வாலிபருடன் சிறுமி இருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து இருவரையும் காவல் நிலையத்தில் அழைத்துக் கொண்டு வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் இருவரும் ஒருவரையொருவர் காதலித்து வருவது தெரியவந்தது. ஆனால் அந்த வாலிபருக்கு 16 வயது மட்டுமே ஆனதால், போலீசார் இருவரையும் குளச்சல் மகளிர் காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மகளிர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.